அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் கடகராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு உழைத்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி இந்த மாதம் பாரி செய்ய போகிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி, வாகனம், பணம், நகை, சொத்து பத்து இந்த மாதிரி அவரவர் சேமிப்புகளை அவங்கவுங்க பத்திரமா பார்த்து கொள்வது நல்லது. இந்த வைகாசி மாதம் மிதுன ராசிக்கும் நான்காவது வீட்டிற்கும் அதிபதியான புதன் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை லாபத்திலே சஞ்சாரம் செய்கிறார். +2 முடிச்சிட்டு உயர்கல்வி படிக்க காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் மிக மிக சிறப்பு. நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உயர்கல்வி படிக்கலாம். 11வது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது கதை ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இடைத்தரகர்கள், புரோக்கர்கள் ஜொலிக்கலாம். தன லாபம் உண்டு. அறிவால் புத்தியால் மிதுன ராசி என்பவர்கள் செயல்படும் போது எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை புதனுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து லாபத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதம் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. விவசாயிகள், பூ வியாபாரிகள் இந்த மாதம் பெரிய அளவு லாபங்கள் பார்க்கலாம்.
வைகாசி மாதம் 6ஆம் தேதி 12வது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். கிழக்கே மறைந்து அஸ்தக நிலையில் ஆட்சி பலத்துடன் சூரியன் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். வைகாசி மாதம் 6ஆம் தேதி முதல் மிதுன ராசி என்பதற்கு சுப விரயச் செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளியிட வெளிநாடுகள் சார்ந்த தொடர்புகள் ஏற்படும். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புண்டு, அல்லது இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு காட்டுகிறது. சுக்கிர பகவான் 12வது வீட்டில் அமர்ந்தாலும் பெரும்பாலும் மிதுன ராசி என்பதற்கு சுப செலவுகள் தான் ஏற்படும். ஆடை ஆபரணம், தங்க நகை இந்த மாதிரி சுப செலவுகள் உண்டு. வைகாசி மாதம் 1 முதல் 32 வரை தைரிய வீரியஸ்தானாதிபதி சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு அரசு மூலம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அரசு காரியங்கள் மூலமாக நீங்கள் எடுத்த உடனே ஒரு அதிகாரியை பார்க்க சொல்கிறீங்கன்னா அவரை பார்க்க முடியாது. அல்லது அரசு மூலம் பேங்கில் லோன் கேட்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்த உடனே லோன் வாங்க முடியாது. ஏதோ ஒரு தடங்கள், தடை, அதன் மூலம் அலைச்சல், இந்த மாதிரி அரசு வழியில் மிதுன ராசி என்பதற்கு அலைச்சல்கள் ஏற்படும். அந்த அலைச்சல் மூலமாகவே ஒரு சிலருக்கு நோய் நொடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது உயர் அதிகாரிகள் உங்களை அலட்சியப்படுத்தலாம், அகுமானப்படுத்தலாம். மிதுன ராசி என்பவர்கள் அரசு சார்ந்த காரியங்களில் கொஞ்சம் பொறுமை காப்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர் மதிப்பு மரியாதை உயரும். ஒரு சிலருக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி விரும்பிய இடமாற்றங்களும் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்பார்க்கலாம். வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். வைகாசி 1 முதல் 5 வரை ஒரே நட்சத்திர பாகையில் செவ்வாய் ராகு கூட்டணி சேரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் மூலம் வேலையின் மூலம் ஒரு மாய விளையாட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது தானாக ஏதோ ஒன்று நடக்கும். இதை விட்டுட்டு அதுக்கு போகலாமா, அதை விட்டு இதுக்கு போகலாமா அப்படின்னு சில மாற்றங்கள் உங்கள் மனதில் அப்போது அப்போது தோன்றிக்கொண்டே இருக்கும். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வண்டி வாகனம் இயக்கி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக பக்குவமாக பார்த்து போயிட்டு வர்றது நல்லது. ஆயுத தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். 10ஆம் வீட்டில் ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது இராணுவம், காவல்துறை, மின்சாரத்துறை இதெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு.
வைகாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தின் ராஜா இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தின் மந்திரி சனி பகவான் மூன்றாம் பார்வையால் செவ்வாய் பகவானை பார்வை செய்கிறார். சனி பகவானும் ஆட்சி, செவ்வாய் பகவானும் ஆட்சி. உலக மக்கள் எல்லோருக்குமே சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தாலும் சரி, சனிச்செவ்வாய் ஒரு வீட்டில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, மக்களுக்கு தான் ஒரு மனக்குழப்பம், டென்ஷன், அவதிகளை ஏற்படுத்தும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது பெரும்பாலும் அவரவர் சேமிப்புகளை கொஞ்சம் பத்திரமா கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும். எல்லோருமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மிதுன ராசிக்கு உபஜயஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது மூத்த உடன்பிறப்புகள், அண்ணனோ அக்காவோ மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து தன்மையாக அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா அண்ணன் அக்காவிடம் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வந்துவிடும். மிதுன ராசிக்கு 16வது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் வரும்போது காவல்துறை, இராணுவம், மின்சாரத்துறை இதெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. விவசாயிகள், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயிகள் உழவார பணியை தொடங்கலாம். நல்ல மழை பொழியும். சரியான கால நேரத்தில் விவசாயத்தில் பயிர் பண்ணலாம். அதே மாதிரி மண் சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு 11வது வீட்டில் செவ்வாய் பகவான் வரும்போது அடுத்த 1.5 மாத காலம் மிதுன ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் வரும்போது தன லாபம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வீடோ மனையோ விவசாய நிலங்களோ வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள் ஜொலிக்கிற அமைப்பு உண்டு. உங்களுக்கு பிஸ்னஸ் கொடி கட்டி பறக்கும். அடுத்த 1.5 மாத காலம் மிதுன ராசி என்பதற்கு 11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் வரும்போது சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது தந்தையாருடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு. சகல பாக்கியங்களும் மிதுன ராசி என்பதற்கு கிடைக்கும். தந்தை காலத்திற்கு பிறகு தந்தை சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகளிடமோ அல்லது உங்களுடைய அண்ணன் தம்பிகளிடமோ சண்டை சச்சரவுகள் சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வீட்டு மனையோ விவசாய நிலங்களோ நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 1.5 மாத காலம் உண்டு. மிதுன ராசிக்கு 9வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தை சொத்துக்கள் வழி கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க எதோ சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். மிதுன ராசி என்பர்கள் வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தந்தையை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பும் இந்த வைகாசி மாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் வீட்டிலே பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சகல பாக்கியங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு.
படிப்பு விஷயமாக செல்லலாம், தொழில் வேலை விஷயமாக செல்லலாம். தந்தையை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை நிறையா பேருக்கு ஏற்படும். மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை 12வது வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். தொழில் களத்தரக்காரகன் 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து தொழில் நன்றாக போயிட்டு இருந்துச்சுன்னா தொழில் உங்களுக்கு பொருளாதாரம் இதுதான் முக்கியம் அப்படின்னா நீங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியோன்யமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். நீங்கள் வேலை தொழிலை தேடுகிறீர்கள் என்றால் வேலை தொழில் மூலம் கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வைகாசி மாதம் முதலே மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். பெரும்பாலும் இந்த மாதம் மிதுன ராசி என்பதற்கு வரவுக்கு மீறிய செலவுகளை காட்டுகிறது. மிதுன ராசிக்கு 4வது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை கேதுவை செவ்வாய் பகவான் பரி செய்யும்போது கொஞ்சம் வந்து நிலபுல சொத்துக்கள் வகையில் தகராறு பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. ஒரு சிலர் படிப்பு விஷயமாக கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். ஒரு சிலர் வீடோ மனையோ நிலமோ சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலையும் இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை கேதுவை செவ்வாய் பகவான் பரி செய்யும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வர்றது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.